அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கு ஒரு இஃப்தார் vlog-ஓட தான் உங்களை சந்திக்கிறேன். இது வந்து 17வது இஃப்தார் vlog. இப்போ நோன்பு வந்து 20 21 மாதிரி போகுது. ஏண்டா நேற்று வந்த மாதிரி அதுக்கு நோன்பு இவ்வளோ அவசரமாக முடிய போகுதோ அதை நினைக்கிறதுல கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. அன்றைய நாள் வந்து நான் வந்து ஒரு ரோஸ் நெட்ஸ் புடிங் செஞ்சிருந்தேன். உண்மை நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதோட இன்னொரு bun ரெசிபியும் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த புடிங் செய்கிறதுக்கு வந்து உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் மில்க் இந்த எடுத்துக்கொள்ளையிலும் நான் வந்து மில்க் பவுடர் கரைச்சி தான் செய்ய போகிறேன். ஒரு ஃபேனில் வந்து ஒரு 500 மில்லி லிட்டருக்கு 4 டேபிள் ஸ்பூன் மாதிரி மில்க் பவுடர் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அதோட ஒரு கப் அளவு ரோஸ் சிரப் சேர்த்துக்கணும். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கணும். உங்களுக்கு இன்னும் சீனி தேவைன்னா இனிப்புக்கேற்ப சீனி சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்துட்டுக்கணும். இப்போ கடற்பாசியை நான் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன் ஒரு 5 கிராம் மாதிரி. அதை ஊற வச்சதை இதோட சேர்த்து இது நல்லா கொதிச்சணும். இதெல்லாம் நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு கொதித்து வேகணும். இந்தபடி கொதித்து வர சொல்ல நாங்கள் இதை இறக்கி எடுத்துட வேண்டியதுதான். இதை எடுத்த பிறகு இதை வந்து நான் ஒரு ட்ரேயில் ஊற்றிக்க போகிறேன். இதை வந்து வடித்து தான் ஊற்றிக்கணும். ஏண்டா அதில் கரையாத துண்டுகள் எப்படி இருக்கும். அப்போ நல்லா இதை வடித்து ஊற்றிக்கணும். ஊற்றின அப்புறம் இதுக்கு வந்து நட்ஸுகள் நான் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்தேன். பாதம், பிஸ்தா, அதோட வந்து கசிவுன்னு சின்ன சின்ன குட்டி என்ன அப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அதோட சேர்ந்த பிறகு அது அதை சாப்பிடச்சுல நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் கடி படைச்சால இதெல்லாம் போட்ட பிறகு இதை அப்படியே ஆற வச்சிடணும். ஆற வச்ச பிறகு தான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர் இல்லாமல் நார்மலில் வச்சு அவங்களுக்கு கூலாக எடுத்து அவங்களுக்கு இஃப்தார் டைமுக்கும் எடுத்துக்கொள்ளலாம். அதோடய வந்து அன்றைக்கு இந்த ஃபலூடாக்கான மில்கையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது கம்ப்ளீட்டாக நல்லா ஆறணும். உண்மையிலே இது பார்க்குறதுக்கு அழகாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு யம்மியான புடிங் டெசர்ட் தான் இது. நீங்களும் சில ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாவு வந்து பன்னுக்கான மாவை இப்போ ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு 2 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துன்னு அதோட 2 டீஸ்பூன் அளவு ஈஸ்ட், 2 டீஸ்பூன் அளவு சுகர் சேர்த்து இப்போ வந்து நான் வந்து பட்டர் வந்து மெல்ட் ஆகி தான் ஊற்றிக்க போகிறேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தது அப்போதே இந்த bun recipe வந்து செய்யணும்னு நினச்சிருக்கல, bun செய்யணும்ட்டு இப்போ இது செஞ்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் ஈஸ்ட் வந்து நல்லா புதிய ஈஸ்ட்டாக இதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட வந்து பட்டர் சேர்த்த பிறகு இதுக்கு வந்து உங்களுக்கு மில்க்கு பதிலாக மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்ளலும். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி மில்க் பவுடர் சேர்த்துன்னு சேர்த்த போகிற இதை உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலந்துட்டுக்கணும். கலந்துட்ட பிறகு உங்களுக்கு கையால் நல்லா மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். உங்களுக்கு பட்டர் உருக்காமைக்கும் பட்டர் இப்போ நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருந்து பட்டர் போட்டு அப்படி செய்யணும். இப்போ நான் வந்து இது பட்டர் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து அப்போது எடுத்ததால் தான் கொஞ்சம் முறுக்கி எடுத்துனேன். எடுத்த பிறகு என்ன இப்போ நல்லா கலந்துட்டுக்கணும்.
இப்போ இதோட நான் வந்து இன்றைக்கி தண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு தண்ணி பதிலாக மில்க் ஊற்றி அதே மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ கையால் நீங்கள் நல்லா அழுத்தி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் மாவு வந்து bun வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ கையில் நல்லா ஒட்டுற பதம் பரசில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இன்னும் இப்படி கையில் மாவு நல்லா ஒட்டுற பதம் பரசில் இதோட பட்டர் சேர்த்து நல்லா என்ன அப்படி மாவு இன்னும் இப்படி பனைஞ்சு எடுத்துக்கணும் மாவை. இப்போ இதை அப்படியே நீங்கள் மூடி போட்டு ஒரு 1 ஹவர் மாதிரி நீங்கள் அப்படியே மூடி போட்டு வச்சுடுங்க. அது வந்து நல்லா டபுள் சைஸ் ஆகி வந்துடும். உங்களோட புதிய ஈஸ்ட்னா நல்லா பொங்கி வந்துடும் இந்த மா. இதுக்காக வந்து பிள்ளைங்களுக்கான கறி செய்யணும். அந்த பண்ணுக்காக நான் வந்து முதல் நாள் நைட் சமைச்ச அந்த செமன் கறி தான் இந்த செமன் தான் டின் மீன் கறி, அதைத்தான் அதோடு செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல எங்களோட இந்த புடினை பார்ப்போம். அதுவும் நல்லா செட் ஆகி வந்துச்சு. அதை நான் இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இந்த வெயில் காலங்களுக்கு நல்ல ஒரு டெசர்ட்னு சொல்லலும். இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ் இஃப்தார் டைம்களுக்கு. உங்களுக்கு வீட்டிலே பிள்ளைகளுக்கு சின்ன உங்களுக்கும் பெரியவங்களுக்கும் தான் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும்னு நீங்கள் ஒரு முறை இந்த டெசர்ட் செஞ்சு கொடுங்க. இப்படி தான் இருந்துச்சு அந்த புடின். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு இப்போ நான் வந்து இந்த கறி செய்கிறதுக்கு வந்து என்னென்ன திங்ஸ் தேவைன்னு பார்ப்போம். ஒரு சட்டியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா சூடாகி வரிசையில் பூண்டு 2 பல்லு நல்லா சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் 3 கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வேக வச்சு இப்படி மேஷ் பண்ணி வச்சுக்கணும். பூண்டு போட்ட பிறகு இது நல்லா பச்சை வாசம் போன பிறகு இது நல்லா பொரிஞ்சு வரும். அந்த டைமுக்கு நீங்கள் இதோட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதோட நான் வெங்காயமும் சேர்த்துட்டேன். வெங்காயம் வதங்குறதுக்காக உப்புத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா இதை வதங்க விடணும். இது இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வர தேவையில்லை. அதோட வந்து கிழங்கு சேர்த்துனேன். உருளைக்கிழங்கு சேர்த்த பிறகு இதையும் நல்லா எல்லாம் கலந்துட்டுக்கணும். பண்ணுக்கு வந்து இந்த கறி ஃபில்லிங் கறி வந்து கொஞ்சம் காரமாக இருக்கணும். கொஞ்சம் உரப்பாக இருந்தால் தான் அந்த bun டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக வந்து மிளகுத்தூள் கட்டத்தூள் சேர்த்துனேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கொள்ளலும். இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நான் மிளகாய்த்தூளும் சேர்த்துனேன். தனித்தூள் சேர்த்து எல்லாம் கலந்துட்டுக்கணும். உங்களுக்கு இப்படி மீதமான கறிகள் மிஞ்சி உங்களுக்கு இப்படி கறி செஞ்சு பட்டிஸுக்குண்டாலும் பண்ணுக்குண்டாலும் உங்களுக்கு செஞ்சு என்ன அப்படி செய்யலும். இப்போ இதோட வந்து நான் அந்த மீன் கறியை சேர்த்து, மீன் என்ன டின் மீன் கறி தான், அதை இதோட சேர்த்துட்டேன். சேர்த்து இதையும் நல்லா கலந்துட்டுக்கணும்.
ஒரு கரண்டி என்றாலும் சரி எப்படி நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. அந்த கிழங்கு கறி எல்லாம் கலந்துட்டுக்கணும். இப்போ மாவை பார்த்தா நல்லா டபுள் சைஸாக பொங்கி வந்துருந்துச்சுது. இப்போ இதை வந்து நாங்கள் பன் செய்கிறதுக்கு ரெடியாக்கணும். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக நான் இப்படி எடுத்துனேன். எந்த கிராக்கும் இல்லாமல் கையில் நல்லா உருண்டை பண்ணி எடுத்துக்கணும். எடுத்த பிறகு ஒரு 10 நிமிஷம் மாதிரி இப்படி மூடி வச்சுடுவோங்க. அது இன்னும் கொஞ்சம் அது டபுள் சைஸ் ஆகி வரும். இப்போ திரும்ப எடுத்து இன்னும் இப்படி ஒரு உருட்டு கட்டையால் அப்படி எடுத்துக்கணும். இந்த வீடியோவில் ஹாட்டுற மாதிரி இந்த பண்ணை செஞ்சு எடுத்துக்கோங்க. எப்படி நல்லா மெலிசா உருட்டி எடுத்த பிறகு இதை அப்படியே கையில் எடுத்து வச்சு கறியை வச்சுடல முள்ளுக்கும். நான் இன்றைக்கி இந்த 3 பன் செஞ்சுக்கிறேன் இந்த மாவால். ஒன்று வந்து இன்னும் இப்படி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பன், அடுத்தது வந்து இந்த முக்கோண ஷேப்பில் மாலு பண்டு அண்ணாது, அடுத்தது வந்து மில்க் பன் அதுவும் செஞ்சுக்கிறேன். கறியை வச்ச பிறகு இப்படி மீதமாக உள்ள இந்த மாவை என்ன அப்படியே நாங்கள் எடுத்துடணும் கையால். என்ன அப்படி எடுத்தப்புறம் அந்த கீழ் ஷேப்பை நீங்கள் நல்லா அழுத்தி அந்த அப்படி நீங்கள் என்ன அப்படி கறிகள் வெளியில் வராத மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. இப்போ ட்ரேயில் வந்து நீங்கள் நல்லா பட்டர் பூசி வச்சுக்கணும். நாங்கள் இதில் வந்து தான் அவனில் பேக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எல்லா மாவுருண்டையும் இதே மாதிரி நான் செஞ்சு எடுத்துட்டேன். நீங்கள் இதெல்லாம் செஞ்சு வர சில இடையில நீங்கள் அவனை 180 டிகிரியில் 10 மினிட் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதுக்கு வந்து நான் எக் வாஷ் பண்ண போகிறேன். உங்களுக்கு எக் வாஷ் பண்ண விருப்பம் இல்லைன்னா மில்கை வாஷ் பண்ணிக்கலும். இப்போ ஒரு முட்டை எடுத்து நல்லா பீட் பண்ணி இப்போ இது வந்து வாஷ் பண்ணிட்டேன். இப்படி ஒரு ப்ரஷ் சரி ஒரு கரண்டியால் சரி இப்படி பூசிக்கணும். பூசின பிறகு இதுக்கு வந்து நான் எள்ளு தான் மேலே தூவிக்க போகிறேன். வெள்ளை எள்ளு. வெள்ளை எள்ளு தூவி இருக்கணும் இதுக்கு மேலால். உங்களுக்கு வெள்ளை எள்ளு இல்லாட்டி கருப்பு எள்ளு எது வேணும்னாலும் இதுக்கு மேலால் அப்படி தூவிக்கொள்ளலும். பின்ன இப்படி வீடியோவில் ஆட்டுற மாதிரி ஒவ்வொன்று ஒன்றா என்ன இப்படி மேலுக்கு விழுகிற மாதிரி அப்படி தூவிக்கோங்க. தூவின பிறகு அவனில் வச்சு 180 டிகிரியில் அதே இதில் ஒரு 20 நிமிஷம் மாதிரி பேக் பண்ணி எடுத்தேன். இப்போ மீதமுள்ள மாவுக்கு இன்னும் இந்த பன்னுகள் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ இதுக்கும் வந்து நான் எக் வாஷ் பண்ணி இதுக்கும் கொஞ்சம் எள்ளு இல்லை, இதுக்கு எக் வாஷ் மட்டும்தான் பண்ணினேன். இப்போ இந்த பன் வந்து பேக் ஆகிட்டு இப்போ இதை வெளியில் எடுத்து அதே சூட்டோட வந்து கொஞ்சம் பட்டர் பூசிக்கணும். அப்போ தான் அந்த பன் வந்து நல்ல மாய்ஸ்சரைஸாக இருக்கும். அப்போ இது பண்ணுக்கு பட்டர் பூசின பிறகு இதை கொஞ்சம் மூடி வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். இப்போ நாங்கள் பேக் பண்ணின பிறகு பன் எடுத்து அது கொஞ்சம் கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும். அப்போ அது சாஃப்ட் ஆகிறதுக்கு வந்து அதை கொஞ்சம் ஒரு 20 நிமிஷம் இல்லாட்டி 10 நிமிஷம் மாதிரி நீங்கள் மூடி வச்சிடணும். மூடி வச்ச பிறகு தான் இது நல்லா சாஃப்ட் ஆகி இப்போ பார்க்க சில விலை உங்களுக்கு வீடியோவில் என்ன இப்படி தான் பண்ணினுச்சுது. இப்போ நான் ஒன்றை நான் கையால் பிச்சு காட்டு நல்லா சாஃப்ட் ஆகிக்குது. கையால் பிடிச்ச நல்லா பிஞ்சி வருது. அப்படி சாஃப்ட். இன்ஷால்லா நீங்களும் ஒரு டைமுக்கு இதை செஞ்சு பாருங்கள். அன்றைய நாள் இஃப்தாருக்கு நாங்கள் இதான் செஞ்சிருந்தோம் இந்த பன்.
அதில் சின்னவங்களும் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அவங்களும் அன்றைய நாள் இஃப்தாருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய நாள் இஃப்தார் இன்றே முடிஞ்சிருச்சு. எல்லாரும் ஜஸாக்குமுல்லாஹ். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ண பார்த்துக்கிறதுக்கு. இஃப்தார் டைமில் சின்னவங்க இருந்தால் அதே ஒரு சந்தோஷம்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோ மறக்காமல். இந்த சேனலை புதுசாக பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.